ஹை கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம Healthy Food Samaiyal சேனலில் என்ன டிஷ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் Egg pasta தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு, குழந்தைங்களுக்கு, பெரியவங்களும் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Egg pasta பண்ணுறதுக்கு நான் வந்துட்டு Egg pasta எடுத்திருக்கேன். அது வந்து இதில் வந்து நிறையா ஷேப்பில் கிடைக்குது. நான் வந்து ஸ்ப்ரிங் ஷேப் எடுத்திருக்கேன். அதை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வந்து கழுவி 2-3 டைம் நல்லா கழுவிக்கலாம். கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து தண்ணியில் நான் ஊற வச்சுட்டோம் அப்படின்னம்னாக்கும் ஊறிட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்துட்டு வெங்காயத்தை கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் 1-2 அரைச்சி எடுத்துப்போம். பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டு 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அதை கட் பண்ணி தோலெலாம் சீட்டு கழுவிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு 1-2 இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பாஸ்தா பண்ணலாம் வாங்கோ. இப்போ வந்து குக்கர் ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு 4 ஸ்பூன் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் நம்ம 1-2 அரைச்சி வச்சுருந்த வெங்காயத்தை வந்து அதில் சேர்த்துக்கலாம். மசாலா வந்து நம்ம கம்மியாக தான் போட போகிறோம். அதாவது ரொம்ப அதிகமாக மசாலா இல்லாமல் லைட்டாக மசாலா கொடுத்து தான் Egg pasta பண்ண போகிறோம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அதையும் வெங்காயத்தோடு நல்லா வதக்கட்டும். ஒரே ஒரு தக்காளி அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா கிளறி விடுங்க. அது நல்லா மசிஞ்சு நல்லா வேகட்டும். இப்போ வந்து மஞ்சள் பொடி ஒரு 1/4 டீஸ்பூனு, மிளகாய் பொடி ஒரு காரத்துக்கு தகுந்த மாதிரி, உங்களுக்கு காரம் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. நான் ஒரு அரை டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். பட்டை கிராம்பு ஏலக்காய் பொடி கொஞ்சமாக சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வந்துட்டு அந்த மசாலோடையே வதக்கலாம். இதுக்கு வந்து நான் 2 முட்டை தான் சேர்க்க போகிறேன். இப்போ மசாலாலாம் நல்லா எண்ணெயில் வதங்கிடுச்சு. இப்போ அந்த 2 முட்டையும் நம்ம உடச்சி ஊற்ற போகிறோம். 2 முட்டையை வந்து நம்ம உடச்சி ஊற்றிட்டு அதையும் நல்லா வந்து மசாலோடு சேர்த்து நல்லா கிளறி விடலாம். குக்கரில் ஏன் வச்சுருக்கேன்னா, குக்கரில் வச்சிங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்தில் டக்குன்னு வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்காக தான் குக்கரில் பண்ணி காட்டுறேன். இப்போ மசால் அந்த முட்டை எல்லாம் வந்துட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அதை நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து முட்டை வந்து நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சமாக வந்துட்டு கரம் மசால் பொடி, கறி மசால் பொடி கொஞ்சம் சேர்த்துக்குவோம். அந்த டேஸ்ட்டும் சேரும்போது உங்களுக்கு Egg pasta ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துப்போம். தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொதி வரட்டும். கொதி வந்தது நம்ம ஊற வச்சு வச்சுருக்க ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும், பாஸ்தா சாப்பிட்டா கரைஞ்சிடும். ஸோ நம்ம ஊற வச்சு வச்சுருக்க பாஸ்தா வந்துட்டு நம்ம இதில் சேர்க்க போகிறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பாருங்கள், நம்ம ஊற வச்சுருந்த பாஸ்தா பாருங்கள் நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை தண்ணியெல்லாம் நல்லா வடித்து விட்டுட்டு மசால் கொதிச்சதை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். 10 நிமிஷத்தில் நம்ம வந்து Egg pasta பண்ணிடலாம். இது வந்து எக்கு மட்டும் இல்லை, நீங்கள் சிக்கன்லேயும் பண்ணலாம், மட்டன் கைமாலையும் பண்ணலாம். அப்படி இல்லை உங்களுக்கு நான்வெஜ் நீங்கள் சாப்பிட மாட்டீங்க அப்படின்னாக்கும் வெஜிடபிள்ஸ்லேயும் வந்துட்டு வெஜிடபிள் கட் பண்ணி போட்டு அதுலேயும் நீங்கள் பண்ணலாம். அது உங்களோட சாய்ஸ் தான். நான் இன்றைக்கி பண்ணிகிட்டு இருக்கிறது எக்கில் வந்து, அதாவது முட்டையை வச்சு தான் நம்ம Egg pasta பண்ணிக்கிட்டு இருக்கோம். பாஸ்தாவுக்கு வந்து இன்னொரு பேர் என்னென்னு கேட்டிங்கன்னா மக்ரோனின்னு சொல்லுவாங்க. இது ஸ்வீட்லேயும் பண்ணலாம், காரத்துலேயும் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம சிம்பிளாக தான் வந்துட்டு Egg pasta பண்ணிக்கிட்டு இருக்கோம். லைட்டு மசால் கொடுத்து தான் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு விசில், ஒரே ஒரு விசில் வந்தால் போதும். ஒரு விசில் வந்து நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சூப்பராக வந்துட்டு உங்களுக்கு Egg pasta வந்து ரெடி ஆயிடுச்சு. குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். காலையில் வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிடலாம். இது உங்களுக்கு மசாலா வந்துட்டு இப்போ கொஞ்சம் இதாக தெரியும், கொஞ்சம் ஆறுனது கொஞ்சம் வந்து ட்ரை ஆகிடும். இப்போ லாஸ்ட்டாக வந்துட்டு மல்லித்தழையை தூவிட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம Egg pasta ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத நம்ம வீடியோவுக்கு கமெண்ட்ஸில் வந்துட்டு சொல்லுங்கள்.
நெக்ஸ்ட்டு வந்து லாங் வீடியோவில் உங்களுக்கு என்ன டிஷ் வேணும் அப்படிங்கிறது கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எம்மியான Egg pasta ready ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் Healthy Food SAmAiyal சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. பாய்.